ஜப்பானின் புகழ்பெற்ற புஜி மலையைப் பற்றி நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். அதன் அழகில் மயங்காதவர்களே இல்லை. பனி மூடிய சிகரமாக கம்பீரமாக நிற்கும் அந்த எரிமலை ஜப்பானின் அடையாளமாகவும் எண்ணற்ற கலைஞர்களின் உத்வேகமாகவும் திகழ்கிறது. ஆனால் அந்த அழகிய மலைக்குக் கீழே, அதன் அடிவாரத்தில் ஒரு இருண்ட ரகசியம் பல தசாப்தங்களாக, ஏன் பல நூற்றாண்டுகளாக மறைந்திருக்கிறது. உலகையே திரும்பிப் பார்க்க வைத்த ஒரு மர்மம். அதுதான் தற்கொலை காடு என்று அழைக்கப்படும் ஆகிகஹாரா. ஜப்பானிய மொழியில் ஜூகாய் அல்லது மரங்களின் கடல் என்று கவித்துவமாக பொருள்படும் இந்த ஆகிகஹாரா, தன் பெயரின் ஒவ்வொரு எழுத்துக்கும் நியாயம் செய்வது போல தரையில் இருந்து பார்ப்பவர்களுக்கு முடிவே இல்லாத ஒரு பிரம்மாண்டமான பச்சை சமுத்திரமாகவே காட்சியளிக்கிறது. அடர்த்தியான ஒரு வனப்போர்வையை உருவாக்கியிருக்கின்றன. இதன் காரணமாக பட்டப்பகலில் கூட சூரியனின் பொன்னொளித் துகள்கள் தரையைத் தொடுவதற்குத் தயங்கித் தவிக்கும். அந்த அளவிற்கு மரங்களின் இலைகளாலான மேற்கூரை அடர்த்தியாக இருக்கும். அங்கே நிலவும் அமைதி என்பது சாதாரணமானதல்ல. அது ஒரு கனமான, அழுத்தமான மௌனம். பறவைகளின் கீச்சொலிகளோ விலங்குகளின் சலசலப்புகளோ அற்ற ஒரு அமானுஷ்யமான அமைதி. அந்த நிசப்தத்தின் ஆழத்தில் உங்கள் காதுகளுக்குள் உங்கள் சொந்த இதயத் துடிப்பும் நீங்கள் சுவாசிக்கும் ஒலியும் கூட ஒரு பெரும் முரசொலி போல தெளிவாகக் கேட்கும். ஆனால் மனதை மயக்கும் இந்த மாய அமைதிக்கு நேர் பின்னால் காதுகளைப் பிளக்கும் மரணத்தின் ஓலமும் சொல்லப்படாத சோகக் கதைகளின் முனகல்களும் மறைந்திருக்கின்றன என்பதுதான் உங்களை உறைய வைக்கும் உண்மை. பல ஆண்டுகளாக இந்த துரதிர்ஷ்டவசமான இடம் வாழ்க்கையின் மீது நம்பிக்கையை முற்றிலுமாக இழந்த நூற்றுக்கணக்கான, ஏன் சொல்லப்போனால் ஆயிரக்கணக்கான தனிநபர்களின் இறுதியான புகலிடமாக இருந்து வந்திருக்கிறது. இங்கே வருபவர்கள் தங்கள் வாழ்வின் துயரமான கதைக்கு ஒரு முடிவு கட்டவும், தாங்களாகவே தங்கள் கடைசிப் பக்கத்தை எழுதி முடிக்கவும் தீர்மானித்து வருகிறார்கள். இந்த காட்டின் திகிலூட்டும் மர்மம் என்பது வெறுமனே நிகழும் தற்கொலைச் சம்பவங்களை மட்டும் உள்ளடக்கியது அல்ல. பல நூற்றாண்டுகளாகவே தலைமுறை தலைமுறையாக இந்த காட்டைப் பற்றி எண்ணற்ற அமானுஷ்யக் கதைகளும் வினோதமான நாட்டுப்புறக் கதைகளும் இப்பகுதி மக்களிடையே உலவி வருகின்றன. உள்ளே ஆழமாகச் சென்றால் நவீன தொழில்நுட்பமான திசைகாட்டிகள் கூட மாயமாக வேலை செய்யாது என்று பலர் நம்புகிறார்கள். ஒருமுறை தவறி உள்ளே நுழைந்துவிட்டால் அந்த காட்டின் ஆவியே உங்களை மீண்டும் உயிருடன் வெளியேற அனுமதிக்காது என்றும் பயமுறுத்தும் கதைகள் சொல்லப்படுகின்றன.
ஒருமுறை உள்ளே நுழைந்தால் காட்டின் ஆன்மா உங்களை வெளியே வரவிடாது என்பார்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் கொடூரமான பஞ்சத்தின் போது உணவுக்கும் நீருக்கும் வழியின்றி மக்கள் பரிதவித்த அந்த நெருக்கடியான காலகட்டத்தில் வயதானவர்களையும் நடக்க முடியாத நோயுற்றவர்களையும் சொந்தக் குடும்பத்தினரே மிகுந்த வலியுடன் இந்த காட்டின் ஒதுக்குப்புறமான பகுதிகளில் கொண்டு வந்து விட்டுச் சென்றதாக ஒரு சோகமான வரலாற்றுக் கதையும் உண்டு. உபஸ்டே என்று அழைக்கப்படும் இந்த துயரமான வழக்கம் உயிர் பிழைப்பதற்கான கடைசி முயற்சியாக மேற்கொள்ளப்பட்டாலும், விட்டுச் செல்லப்பட்டவர்களின் மரண ஓலங்களும் பிரிந்தவர்களின் கண்ணீரும் இன்றுவரை இந்த காட்டின் சோகமான அதிர்வுகளுக்கு ஒரு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. அந்த பரிதாப ஆன்மாக்கள் தங்களுக்கு நேர்ந்த கொடுமையின் சுவடுகளைத் தாங்கி இன்னமும் அந்த அடர்ந்த வனப்பகுதி எங்கும் அலைந்து கொண்டிருப்பதாக ஒரு ஆழமான நம்பிக்கை நிலவுகிறது. ஆக, ஜப்பானின் புகழ்பெற்ற புஜி மலையின் அழகிய அமைதியான முகத்திற்குப் பின்னால் இப்படிப்பட்ட ஒரு சொல்ல முடியாத சோகமும் திகிலூட்டும் மர்மமும் நிறைந்த ஓர் இருண்ட மறுபக்கம் இருப்பது, இந்த இடத்தைப் பற்றி நாம் கேள்விப்படும் ஒவ்வொரு முறையும் நம்மை ஒரு கணம் உறைய வைக்கும் ஒரு கசப்பான உண்மை. வாருங்கள், ஆகிகஹாராவின் அடர்ந்த மரங்களுக்குள், அதன் மௌனமான கிசுகிசுப்புகளுக்குள் ஒரு பயணத்தை மேற்கொள்வோம். நான் லிசா. நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Kala Chakaram வழங்கும் மர்மங்கள் முடிவதில்லை. சரி, இப்போது நாம் ஆகிகஹாரா என்னும் இந்த மரங்களின் கடலின் உருவாக்கம் மற்றும் அதன் தனித்துவமான அம்சங்களைப் பற்றி விரிவாக காண்போம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர், குறிப்பாகச் சொல்ல வேண்டுமென்றால் எண்ணூற்று அறுபத்து நான்காம் ஆண்டில் ஜப்பானின் புனிதமான புஜிமலையின் வடமேற்குச் சரிவில் ஒரு மாபெரும் எரிமலை வெடிப்பு நிகழ்ந்தது. அந்த எரிமலைக் குழம்பின் சீற்றமான ஓட்டம் அந்த பகுதியில் இருந்த ஒரு பழமையான ஏரியை பிளந்து எரிமலை பாறைக் களமாக அந்த நிலப்பரப்பை மாற்றியது. காலப்போக்கில் இந்த எரிமலை பாறைகளின் மீதுதான் இன்று நாம் காணும் இந்த அடர்ந்த காடு, ஆகிகஹாரா அல்லது மரங்களின் கடல் மெல்ல மெல்ல உருவானது. உண்மையிலேயே இந்த காட்டின் அமைப்பானது மிகவும் விசித்திரமானது. நாம் பொதுவாகக் காணும் காடுகளைப் போல் இது இல்லை.
இதன் ஒவ்வொரு அம்சமும் ஒரு புதிருக்கு ஒப்பானது. அதன் தனித்துவமான அம்சங்கள்தான் காலங்காலமாக பேசப்பட்டு வரும் மர்மங்களுக்கும் விவரிக்க முடியாத கதைகளுக்கும் முதல் காரணமாக அமைகிறது. எரிமலைப் பாறைகளின் மீது வேரூன்றியிருக்கும் அடர்ந்த மரங்களின் நெரிசல், திசைகளை தொலைக்கச் செய்யும் அதன் மௌனம், சூரிய ஒளியையும் தடுத்து நிறுத்தும் அதன் அடர்த்தி என அனைத்துமே ஒன்று சேர்ந்து இயற்கையின் ஒரு புதிரான பக்கத்தை நம் கண்முன் நிறுத்துகின்றன. இந்த அசாதாரணமான சூழலே மனிதக் கற்பனையைத் தூண்டி பலவிதமான மர்மக் கதைகளுக்கு உயிர் கொடுக்கிறது. அதன் மர்மங்களுக்குள் நாம் அடியெடுத்து வைக்கும்போது நம்மை முதலில் ஆட்கொள்வது அதன் முதல் மற்றும் மிக முக்கியமான அம்சமான அந்த ஆழமான, கனமான அமைதி. இது சாதாரணமான அமைதி அல்ல. காட்டின் தரைப்பகுதியானது பல நூற்றாண்டுகளுக்கு முன் எரிமலை வெடிப்பால் உருவான எண்ணிலடங்காத நுண்துளைகள் கொண்ட பாறைகளால் ஆனது. இந்த விசித்திரமான பாறை அமைப்பு ஒரு ஒலிபொறியைப் போல சவுண்ட் டிராப் செயல்பட்டு அங்கே எழும் சிறு சத்தத்தைக் கூட தனக்குள் ஈர்த்துக் கொள்கிறது. இதனால் நீங்கள் காட்டிற்குள் நுழைந்த சில அடிகளிலேயே உங்களுக்கு பின்தொடர்ந்து வந்த வெளி உலகின் அத்தனை சத்தங்களும் முற்றிலுமாக நின்றுவிடும். அது மட்டுமல்ல, வானுயர வளர்ந்து ஒன்றோடு ஒன்று பின்னிப் பிணைந்திருக்கும் மரங்கள் ஒரு மாபெரும் கூரையைப் போல அமைந்து காற்றின் சத்தம் கூட உள்ளே வராமல் தடுத்து விடுகின்றன. அங்கு உங்களுக்கு கேட்கக்கூடிய ஒரே ஓசை உங்கள் இதயத் துடிப்பும் உங்கள் காலடிச் சத்தமும் மட்டும்தான். விவரிக்க முடியாத ஒருவித அமானுஷ்ய நிசப்தம் மெல்ல உங்களை சூழ்ந்து கொள்ள காலம் உறைந்துவிட்டது போன்ற ஒரு பிரமை உங்களுக்குள் உண்டாகும். அடுத்து இதன் இரண்டாவது விசித்திரமான அம்சத்தை பார்ப்போம். அதுதான் இந்த காட்டின் திசை திருப்பும் தன்மை. எரிமலை குழம்பால் உருவான இந்த பாறைகளில் இரும்புத் தாதுவின் அளவு மிக அதிகமாக இருப்பதால் இங்கு கொண்டுவரப்படும் திசைகாட்டிகள், கம்பாஸ் சரியாக வேலை செய்யாது என்றும் அதன் முட்கள் தாறுமாறாகச் சுழலும் என்றும் ஒரு நம்பிக்கை பரவலாக நிலவுகிறது. இது எந்த அளவிற்கு அறிவியல் பூர்வமான உண்மை என்பது ஒரு புறம் இருந்தாலும் இங்கு வழி தவறுவதற்கு உண்மையான காரணம் வேறு ஒன்று உள்ளது. அது இந்த காட்டின் தோற்ற ஒற்றுமை. இங்குள்ள எல்லா பகுதிகளும் பார்ப்பதற்கு ஏறக்குறைய ஒரே மாதிரி இருப்பதால் எவ்வளவு அனுபவம் வாய்ந்த பயணிகளாக இருந்தாலும் சில சமயங்களில் தாங்கள் எங்கே இருக்கிறோம் என்பதை அறிய முடியாமல் எளிதில் குழம்பி வழிதவறி விடுவார்கள்.
இறுதியாக இதன் மூன்றாவது மற்றும் மிக முக்கியமான அம்சத்திற்கு வருவோம். அதுதான் காலங்காலமாக இந்த காட்டைச் சூழ்ந்திருக்கும் அதன் வரலாற்றுத் தொடர்பு. ஜப்பானிய நாட்டுப்புறக் கதைகளின்படியும் புராணங்களின்படியும் இந்த காடானது யூரேய் என்று அழைக்கப்படும் அமைதி அடையாத இறந்தவர்களின் ஆவிகள் வசிக்கும் ஒரு இடமாக கருதப்படுகிறது. இதைவிடத் துயரம் என்னவென்றால், பழங்காலத்தில் ஜப்பானின் சில பகுதிகளில் உபசுதே என்ற ஒரு கொடூரமான இதயத்தை நொறுக்கும் பழக்கம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. பஞ்ச காலங்களிலோ அல்லது வறுமையின் பிடியிலோ சிக்கித் தவிக்கும் குடும்பங்கள் தங்கள் வயதான அல்லது நோயுற்ற உறுப்பினர்களை பராமரிக்க முடியாத நிலையில் அவர்களை மிகுந்த மனவேதனையுடன் இந்தக் காட்டின் ஆழத்தில் கொண்டு வந்து விட்டுவிட்டுச் சென்று விடுவார்கள். இந்த சோகமான நிகழ்வுகளின் காரணமாக வரலாற்று ரீதியாகவும் இந்த காடு மரணத்துடனும் கைவிடப்படுதலின் துயரத்துடனும் பிரிக்க முடியாதபடி தொடர்புபடுத்தப்படுகிறது. இத்தகைய ஒரு இருண்ட பின்னணியைக் கொண்ட இந்த அடர்ந்த காடு துரதிர்ஷ்டவசமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் இருந்துதான் ஒரு தற்கொலை முனையம் என்ற மிகவும் வேதனையான அடையாளத்தை பெறத் தொடங்கியது. அன்று முதல் ஒவ்வொரு ஆண்டும் எண்ணிலடங்கா மனித உயிரற்ற உடல்கள் இந்த காட்டின் ஆழத்தில் இருந்து மீட்கப்படுகின்றன. இந்த அவல நிலை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போனதால் இது சமூகத்தில் மேலும் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்று கருதிய ஜப்பான் அரசாங்கம் தற்கொலைகள் குறித்த அதிகாரப்பூர்வமான புள்ளி விவரங்களை வெளியிடுவதையே நிறுத்திவிட்டது. இருந்தபோதும் இந்த மரங்களின் கடல் இன்னமும் எண்ணற்றோரின் இறுதி புகலிடமாக நீடிப்பது ஒரு துயரமான உண்மை. இந்த காட்டின் துயரம் தோய்ந்த வாசலுக்கு நீங்கள் சென்றால் அங்கே ஒருவிதமான கனத்த மௌனம் உங்களை வரவேற்கும். மரங்களுக்குள் அடியெடுத்து வைப்பதற்கு முன்பாக அங்கே நிறுவப்பட்டுள்ள பதாகைகள் உங்கள் கவனத்தை ஈர்க்கும். அதில் மனநல ஆலோசகர்களின் தொலைபேசி எண்கள் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். அதோடு, உங்கள் வாழ்க்கை உங்கள் பெற்றோர் அளித்த விலைமதிப்பற்ற பரிசு. மீண்டும் ஒருமுறை உங்கள் உடன் பிறந்தவர்களையும் பிள்ளைகளையும் பற்றி யோசித்துப் பாருங்கள் மற்றும் தயவுசெய்து தனியாக துன்பப்படாதீர்கள், யாரிடமாவது பேசுங்கள் என்பது போன்ற மனதை உருக்கும் வாசகங்கள் எழுதப்பட்டிருக்கும். நம்பிக்கையை இழந்து தன் வாழ்வின் இறுதி அத்தியாயத்தை எழுத வரும் ஒருவரின் மனதை மாற்றும் கடைசி நம்பிக்கை கீற்றாக, ஒரு மனிதாபிமானத்தின் கடைசி முயற்சியாக அந்த பதாகைகள் அங்கே நிற்கின்றன. இங்குதான் அந்த மையக் கேள்வி எழுகிறது. ஒரு காடு உண்மையிலேயே ஒருவரின் மனநிலையை மாற்றி தற்கொலைக்கு தூண்ட முடியுமா?
இதற்கு அறிவியல் ரீதியாக எந்த ஆதாரமும் இல்லை. ஆகிகஹாரா காடு நேரடியாக யாரையும் தற்கொலைக்குத் தூண்டுவதில்லை. ஆனால் பல காரணிகளின் கூட்டு விளைவுதான் இந்த இடத்தை தற்கொலை முனையமாக மாற்றியுள்ளது. அந்த காரணங்கள் என்னவென்று ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதல் மற்றும் மிக முக்கியமான காரணம், ஒரு புத்தகம் என்பது ஆச்சரியமாகத் தோன்றலாம். ஆம், நீங்கள் கேட்டது சரிதான். ஒரு புனைவுக் கதைதான் இந்த இருண்ட யதார்த்தத்திற்கு வித்திட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்றாம் ஆண்டில் புகழ்பெற்ற ஜப்பானிய எழுத்தாளரான செய்ச்சோ மட்சுமோட்டோ அவர்கள் எழுதிய நாமி நோடோ, அதாவது அலைகளின் கோபுரம் என்ற நாவல் வெளியானது. அந்த நாவலின் கதை சோகம் ததும்பும் ஒரு காதல் கதை. அதன் இறுதியில் கதையின் நாயகி தன் காதலில் ஏற்பட்ட பெரும் துயரத்தை தாங்க முடியாமல் தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள அகிகஹாரா காட்டை தேர்ந்தெடுக்கிறாள். அந்த காலகட்டத்தில் இந்த நாவல் ஜப்பான் முழுவதும் வெற்றியைப் பெற்றது. அதன் தாக்கத்தின் விளைவாக அகிகஹாரா காடானது துயரமான காதலின் இறுதிப் புகலிடம் போலவும், தற்கொலை செய்து கொள்வதற்கு ஒரு காதல் மயமான, அமைதியான மற்றும் தனிமையான இடம் போலவும் ஒரு மிகவும் தவறான மற்றும் அபாயகரமான எண்ணம் மக்கள் மனதில் ஆழமாக பரவத் தொடங்கியது. ஒரு எழுத்தாளரின் கற்பனை ஒரு நிஜமான இடத்தின் தலையெழுத்தையே மாற்றியமைத்தது என்பதுதான் இதில் மிகவும் சோகமான விஷயம். இரண்டாவதாக நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான காரணம் தனிமையின் உளவியல். ஆழ்ந்த மன அழுத்தத்திலும் வாழ்க்கையின் மீது ஏற்பட்ட விரக்தியின் உச்சத்திலும் இருப்பவர்கள் இயல்பாகவே தங்களை தனிமைப்படுத்திக் கொள்ளவும் உலகத்திலிருந்தும் மற்றவர்களிடமிருந்தும் விலகியிருக்கவும் விரும்புவார்கள். ஆகிகஹாரா காட்டின் அந்த ஊடுருவக்கூடிய ஆழ்ந்த அமைதியும், வெளியில் இருந்து எந்தவித தொந்தரவும் வராத வண்ணம் அடர்த்தியாக வளர்ந்து நிற்கும் மரங்களால் கிடைக்கும் முழுமையான தனிமையும் ஏற்கனவே தளர்ந்திருக்கும் அவர்களின் மனதிற்கு ஒரு மாயையை ஏற்படுத்துகிறது. இங்கு நம்மை யாரும் தொந்தரவு செய்ய மாட்டார்கள், இந்த அமைதியான சூழ்நிலையில் நாம் நிம்மதியாக இந்த உலகத்தை விட்டுப் போகலாம் என்ற ஒரு தவறான எண்ணம் அவர்களின் மனதில் ஆழமாக வேரூன்றி விடுகிறது. அந்த இயற்கையின் மௌனமான அரவணைப்பு அவர்களின் விரக்தியான மற்றும் வலியால் நிறைந்த மனநிலைக்கு மிகவும் உகந்ததாக அமைந்து விடுகிறது. இது அவர்களை மேலும் ஆபத்தான முடிவுகளை நோக்கித் தள்ளுகிறது. மூன்றாவதாக நாம் பார்க்க இருப்பது காபிகேட் எஃபெக்ட் என்று அழைக்கப்படும் ஒரு வகையான உளவியல் விளைவு. இதை தமிழில் பின்தொடர்தல் விளைவு அல்லது ஒப்பீட்டுத் தற்கொலை என்றும் சொல்லலாம்.
ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தற்கொலைகள் அதிகமாக நடக்கின்றன என்ற செய்திகள் ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் பரவும்போது, ஏற்கனவே தற்கொலை எண்ணத்தில் போராடிக் கொண்டிருப்பவர்கள் தாங்களும் அதே இடத்தை தேர்ந்தெடுக்க ஒருவிதமான மனத்தூண்டுதலை பெறுகிறார்கள். ஏற்கனவே பலர் இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்ற எண்ணம் அவர்களுக்கு ஒரு விவரிக்க முடியாத உளவியல் ஈர்ப்பை ஏற்படுத்துகிறது. அது மட்டுமல்லாமல், அந்த இடம் தற்கொலைக்கான ஒரு பிரபலமான இடமாக அறியப்படுவதும், தற்கொலை எண்ணம் கொண்ட மற்றவர்களுடன் ஒரு கண்ணுக்குப் புலப்படாத பிணைப்பை ஏற்படுத்துவது போன்ற ஒரு மாயையை அவர்களுக்குள் உருவாக்கலாம். இப்படித்தான் ஆரம்பத்தில் ஒரு நாவலால் ஏற்பட்ட தாக்கம் காலப்போக்கில் ஒரு தொடர் விளைவாக மாறி அகிகஹாராவின் துரதிருஷ்டவசமான புகழை மேலும் அதிகப்படுத்தி தற்கொலை எண்ணம் கொண்ட பலரையும் அந்த இடத்திற்கு ஈர்க்கிறது. இறுதியாக நாம் பார்க்கப் போகும் காரணம் அந்த இயற்கையின் அச்சுறுத்தும் பேரழகு. இது ஒரு முரண்பாடான உண்மை. பொதுவாக இயற்கை நம் மனதிற்கு அமைதியையும் புத்துணர்ச்சியையும் கொடுக்கும். ஆனால் அகிகஹாராவின் இயற்கை அப்படிப்பட்டதல்ல. அங்கே காலடி எடுத்து வைத்தால் கரடுமுரடான சீரற்ற எரிமலை பாறைகள் கொண்ட தரைப்பகுதி நடப்பதற்கே சிரமத்தைத் தரும். மண்ணுக்குள் புதைந்து கிடக்கும் பிரம்மாண்டமான மரங்களின் வேர்கள் பெரிய பாம்புகள் போல ஒன்றோடொன்று பின்னிப் பிணைந்து தரைக்கு மேலே நெளிந்து வளைந்து கிடக்கும் காட்சி ஒருவித அச்சத்தை ஏற்படுத்தும். எங்கு பார்த்தாலும் பாசி படிந்த பாறைகளும் சூரிய ஒளியே நுழைய முடியாத அளவிற்கு விண்ணை மறைக்கும் மரங்களின் அடர்த்தியும் சேர்ந்து ஒரு அமானுஷ்யமான மற்றும் அச்சுறுத்தலான சூழலை உருவாக்குகின்றன.
Who is there?
இந்த தனித்துவமான சூழல் ஏற்கனவே மனரீதியாகப் போராடிக் கொண்டிருக்கும் ஒருவரின் மனதில் மிச்சமிருக்கும் நம்பிக்கையையும் சிதைத்துவிடும் ஆற்றல் கொண்டது. அவர்களின் உள்ளுக்குள் இருக்கும் இருளையும் குழப்பத்தையும் அந்த காட்டின் சூழல் அப்படியே பிரதிபலிப்பதால் அது அவர்களின் எதிர்மறையான எண்ணங்களை மேலும் வலுப்படுத்தி தவறான முடிவை நோக்கி அவர்களை தள்ளிவிடும் சக்தி படைத்ததாக மாறிவிடுகிறது. ஆக இதிலிருந்து நமக்கு தெளிவாகத் தெரிவது என்னவென்றால், ஆகிகஹாரா காடு இயற்கையாகவோ அல்லது எந்த ஒரு அமானுஷ்ய சக்தியாலோ மனிதர்களை தற்கொலைக்குத் தூண்டுவதில்லை. மாறாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்றில் வெளியான ஒரு நாவல் ஏற்படுத்திய கலாச்சார தாக்கம், அதன் ஆழ்ந்த அமைதி தரும் தனிமைப்படுத்தும் சூழல் மற்றும் ஊடகங்களில் அது மீண்டும் மீண்டும் சித்தரிக்கப்பட்ட விதம் ஆகியவற்றின் கூட்டு விளைவே இந்த இடத்திற்கு இப்படி ஒரு சோகமான அடையாளத்தை கொடுத்துள்ளது. ஒரு இடம் மக்களின் செயல்கள் மற்றும் அதைப் பற்றிய கதைகள் மூலமாக எப்படி ஒரு குறிப்பிட்ட அடையாளத்தை பெறுகிறது என்பதற்கு ஆகிகஹாரா ஒரு வலி மிகுந்த சான்றாக நிற்கிறது. ஆனால் நாம் அனைவரும் இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம் வேறு ஒன்று இருக்கிறது. அது மனநலம் பற்றியது. மனநலப் பிரச்சினைகளுக்கு சரியான நேரத்தில் உதவியும் முறையான ஆலோசனையும் கிடைத்தால் இதுபோன்ற ஆயிரக்கணக்கான துயரச் சம்பவங்களை தவிர்க்க முடியும். ஆகிகஹாரா ஒரு காடு மட்டுமல்ல, அது சமூகத்தின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்ட ஒரு அபாயமணி. இந்த காட்டைப் பற்றியோ அல்லது மனநலம் குறித்த விழிப்புணர்வின் முக்கியத்துவம் பற்றியோ உங்கள் கருத்து என்ன? அதை தயங்காமல் கீழே உள்ள கமெண்ட்ஸ் பகுதியில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு கருத்தையும் நாங்கள் மதிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புதிய தகவலையும் சிந்தனையையும் கொடுத்திருக்கும் என்று நம்புகிறோம். இதுபோன்ற மர்மமான மற்றும் ஆழமான விஷயங்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள மறக்காமல் நமது யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கும் அந்த பெல் ஐகானையும் கிளிக் செய்துவிட்டால் நாங்கள் அடுத்த வீடியோ வெளியிட்டவுடன் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துவிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்யுங்கள். இந்த தகவல் மற்றவர்களுக்கும் சென்று சேர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் இதை ஷேர் செய்யுங்கள். உங்கள் ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் லைக்கும் ஷேரும் இது போன்ற முக்கியமான விஷயங்களைப் பற்றி மேலும் பேச எங்களுக்கு உத்வேகத்தை அளிக்கும். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான மர்மம் நிறைந்த வீடியோவில் உங்களைச் சந்திக்கும் வரை சிந்தித்துக் கொண்டிருங்கள், பாதுகாப்பாக இருங்கள். நன்றி.